Hello friends, welcome to E T action. இன்றைக்கி வந்து முட்டை பாஸ்தா தாங்க நம்ம செய்ய போகிறோம். இது ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சிம்பிளாகவும் செஞ்சிடலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து இந்த முட்டை பாஸ்தா செய்கிறதுக்கு வந்து நான் கால் கிலோ அளவுக்கு வந்து பாஸ்தா தாங்க எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், பாஸ்தா நல்லா நீள நீளமாக இப்படி இருக்கும். இது வந்து இப்போ வந்து நம்ம தண்ணியில் வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இது வந்து ரொம்ப விழுவிழுப்பு தன்மையாக இருக்கும். அதனால் வந்து தண்ணி வந்து நிறைய வச்சு தான் வேக வச்சு எடுக்க போகிறோம். இங்கே பாருங்கள், இப்போ வந்து பாஸ்தா எவ்வளோ இருக்கோ அதில் மூணு மடங்கு தண்ணி வைக்கலாங்க. தண்ணி வச்சு இந்த மாதிரி நல்லா சூடாயிருச்சு தண்ணி. இது கூடவே வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இது எண்ணெய் எதுக்காக சேர்க்குறோமா, ஒன்றோட ஒன்று பின்னிக்காமல் நல்லா உதிரி உதிரியாக வந்துடும் பாஸ்தா, அதுக்கு தான் சேர்க்குறது. இப்போ மூடி வைக்கலாம். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். இங்கே பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வந்து இது கூட பாஸ்தா சேர்த்துடலாம் நம்ம. இது பாஸ்தா சேர்த்து ரொம்ப நேரம் வேகணும்லாம் இல்லைங்க, நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். தலை தலைன்னு ஒரு ரெண்டு நிமிஷம் தாங்க கொதிக்கவும் அடுப்பு அமர்த்திடலாம். இந்த பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. போடவுமே அப்படியே கட்டி விழுகிற மாதிரி ஆயிரும். ஒன்றோட ஒன்று அப்படியே பின்னிக்கிறோம். அதனால நல்லா கிளறி விட்டுக்கிறலாம். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிட்டோம்னா நல்லா உதிரி உதிரியாக வந்துருங்க நம்ம எடுக்கையில். இங்கே பாருங்கள், நல்லா கொதி வருது. இப்போ கொதி வந்து நான் ஒரு ரெண்டு நிமிஷம் தான் கொதிக்க விட்ருக்கேன். அவ்வளோதான். இப்படியே நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. போதும், இதுக்கு மேலே வேக வச்சோன்னா ரொம்ப குழஞ்சி போயிடும். இந்த அளவுக்கு வெந்தால் போதுங்க. இங்கே பாருங்கள், நம்ம கையில் எடுத்து நசுக்கியெல்லாம் பார்க்கலாம் தேவையில்ல. ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சாலே போதும், தன்னா வெந்துடும். அது ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும் அது. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நான் தண்ணி வந்து அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இந்த நம்ம வேக வச்சுருக்க தண்ணியை இருத்துட்டு அது கூடவே ஒரு ரெண்டு செம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றி அலசி எடுத்துக்கிறணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு தனித்தனியாக இருக்கும். இல்லாட்டினா வந்து அப்படியே பின்னுன மாதிரி ஆயிரும். இப்போ வந்து நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம், பாஸ்தா செய்யலாம். இப்போ வந்து அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. இந்த எண்ணெய் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து இது கூடவே வெங்காயம் மட்டும்தான் ஃபஸ்ட் நான் தாளிக்கிறதுக்கு எதுவுமே போடல. வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அதை சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கிக்கிறலாம். இது ரொம்பவே நல்லா சிம்பிளாக செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இது. பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இது கூடவே வந்து பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். ரெண்டாக தான் கீரி சேர்க்குறேன், முழுசாகவே கீரிக்கலாம். இது வந்து காரம் அவ்வளோவா இறங்காது, இந்த கரெக்டாக இருக்கும். இப்போ பாஸ்தாக்குமே கொஞ்சம் காரம் அதிகம் போட்டால் தாங்க கரெக்டாக இருக்கும். பாருங்கள், பச்சை மிளகா போட்டு லைட்டாக வதங்கிருச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் அரைச்சி தாங்க சேர்க்குறேன். அப்போதைக்கு தான் அரைச்சி சேர்க்குறேன். அதையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ இஞ்சி பூண்டு பே பேஸ்ட்டு போட்டு நல்லா கொஞ்சம் வதங்கணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வதங்கிடணும். அப்போ தான் அந்த பச்சை வாடை போகும். இப்போ இது கூடவே வந்து நம்ம தக்காளி பழம் சேர்த்துக்கிறலாங்க. இன்றைக்கி நான் தக்காளி வந்து மீடியம் சைஸாக தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். பொடியாக கட் பண்ணியிருக்கேன். நல்லா பழமாக தான் சேர்த்துருக்கேன் பாருங்கள், நல்லாயிருக்கும். இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கிறலாம். இப்போ வந்து உப்பு வந்து நம்ம பாஸ்தாவில் ஏற்கனவே போட்டு வேக வச்சுருக்கோங்க. அதனால வந்து இப்போ வந்து இந்த மசாலாவுக்கு மட்டும்தான் நான் உப்பு போடுறேன். ஒரு கால் ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாகவே தான் சேர்த்துக்கிறேன் உப்பு. இதையும் சேர்த்து நல்லா இப்போ வெங்காயம் வதங்கட்டும். கொஞ்சம் மூடி போட்டு கூட வதக்கிடலாங்க, நல்லா வதங்கும். இங்கே பாருங்கள், இப்போ நல்லா தக்காளி வதங்கிருச்சு. இந்த மாதிரி வதங்கணும், நம்மளுக்கு அப்போ தான் கிரேவி மாதிரி நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே வந்து நம்ம வந்து மசாலா சாமான்லாம் சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து தனியாத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேங்க, போதும் தனியாத்தூள். இப்போ வந்து மிளகாத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்க்குறேன். கரம் மசாலா தூள் கால் டீஸ்பூன், மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், அவ்வளோதாங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சு நல்லா ஒரு நிமிஷம் வதக்கிக்கிறலாங்க. இதை அடுப்பு வந்து ஹை ஃப்ளேமில் தான் இவ்வளோ நேரம் வச்சு செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ சிம்மில் வச்சு இந்த மிளகா வடையெல்லாம் போகிற வரைக்கும் வதக்கிடலாம். இப்போ தனியாத்தூள் கொஞ்சம் சேர்க்குறது வந்து நல்லாவே இருக்குங்க, நம்மளுக்கு கிரேவி மாதிரியும் இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். அதனால் அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிட்டால் போதுங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ தண்ணி வந்து நான் ரொம்ப சேர்க்கலைங்க, ஒரு ஒரு கிளாஸ் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். போதும், இந்த தண்ணியே போதும். இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து இதுக்கு வந்து நான் முட்டை வந்து ஒரு நாலு முட்டை எடுத்திருக்கேங்க. இப்போ நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ முட்டையை ஊற்றிடலாம். இங்கே பாருங்கள், நாலு முட்டை எடுத்திருக்கேன். இப்போ முட்டை ஊற்றிட்டு அப்படியே உடனே கிளறி விட வேணாம், லைட்டாக பரட்டி பரட்டி விடுங்க. ரொம்ப கிளறினோம்னா ரொம்ப பொடிமா ரொம்ப கூழ் மாதிரி ஆயிரும், அந்த மாதிரி ஆகக்கூடாது. அதனால் லைட்டாக பரட்டி பரட்டி விடுங்க. இப்போ நான் முட்டை மேலே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு க மிளகுத்தூள் சேர்க்குறேங்க, நல்லாயிருக்கும். அந்த முட்டை ஸ்மெல்லு வராது, அதுக்காக தான் சேர்க்குறேன். இங்கே பாருங்கள், இப்போ வந்து நல்லா வதங்கிருச்சு. முட்டை வந்து ஒரு முக்கால் பதமாக வதங்கியிருக்குங்க. இப்போ இது கூடவே நம்ம வந்து பாஸ்தா சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், பாஸ்தா இப்போவே அப்படியே ஒன்றோட ஒன்று பின்னுது. அதுக்கு தாங்க தண்ணி ஊற்றி அதை திரும்ப அலசிடணும். இருக்கிற தண்ணியை வடித்து விட்டு திரும்ப ஒரு தண்ணி ஊற்றி அலசிடணும் எப்போயுமே பாஸ்தா. அப்போ தான் அது வந்து உதிரி உதிரியாக வரும். அவ்வளோதாங்க. இப்போ வந்து நல்லா பாஸ்தாவை போட்டு நல்லா ஒரு ஒரு நிமிஷம் நல்லா கிளறினேங்க. சிம்மில் வச்சே தான் கிளறினேன். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ லாஸ்ட்டாக வந்து நம்ம டொமேட்டோ சாஸ் கொஞ்சம் சேர்த்துக்கிறலாங்க. உங்களுக்கு இன்னமும் காரம் தேவைப்பட்டால் பெப்பர் சேர்த்துக்கிறலாம். இப்போ எல்லாமே கரெக்டாக இருக்கும் இந்த அளவு. நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தான் டொமேட்டோ சாஸ் சேர்த்துருக்கேன். போதுங்க, இது கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான், ரொம்ப உதிரி உதிரியான பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து போதுங்க, நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது கரெக்டாக இருக்கும். இந்த பக்குவத்தில் இறக்கிடலாம். இப்போ இது வந்து எல்லோருக்குமே நல்லா ரொம்ப பிடிக்குங்க இந்த பாஸ்தா. இதுக்கு வந்து முட்டை ஸ்மெல்லு எதுவுமே இருக்காது. நம்ம பெப்பர் இதுகள்லாம் போட்டிருக்கோம், அதனால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு நம்மளுக்கு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.